நம்ம எல்லாருக்குமே சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, இந்திய நாகரிகம் ஒரு 3500 வருஷம் பழமையானதுன்னு. ஆனா மரபியல், வானியல், என் புவியியல் சான்றுகள் கூட 15,000ல இருந்து 24,000 வருஷம் பழமையான ஒரு கதைய சொல்லுது. அப்போ பாருங்க, நம்ம பாடப்புத்தகங்கள் சொல்றதுக்கும் சயின்ஸ் சொல்றதுக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய முரண்பாடு இருக்கு.
சரி வாங்க, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல என்ன படிச்சோம்? கிட்டத்தட்ட 3500 வருஷத்துக்கு முன்னாடி ஆரியர்கள்னு ஒரு கூட்டம் மத்திய ஆசியாவிலிருந்து படையெடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வேதகால நாகரிகமே ஆரம்பிச்சதுன்னு படிச்சோம். இதுதான் நமக்கு சொல்லப்பட்ட கதை. ஆனா இது உண்மையா? இதுதான் நடந்ததா?
ஒருவேளை நாம படிச்சது பாதி கதை தானா? இல்ல ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறதுக்காகவே சொல்லப்பட்ட ஒரு கதையா? இந்த கேள்விதான் இங்கதான் நம்மளோட தேடலே ஆரம்பிக்குது.
இப்போ கிடைக்கிற புது அறிவியல் சான்றுகள் நம்ம பாடப்புத்தகங்கள் சொல்றதுக்கு நேர் எதிரான ஒரு கதைய சொல்லுது. இது வெறும் 1000 2000 வருஷம் இல்ல, 24,000 வருஷத்துக்கும் மேல தொடர்ச்சியா இருந்த ஒரு நாகரிகத்தை பத்தி பேசுது.
ஓகே, அப்போ இந்த பகுப்பாய்வுல நாம என்ன செய்ய போறோம்னா, இந்த திணிக்கப்பட்ட வரலாற்றுக்கும் சயின்ஸ் ஆதாரங்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய இடைவெளியை தான் பார்க்க போறோம். இதுக்கு நாம 3 முக்கியமான அறிவியல் தூண்களை பயன்படுத்த போறோம். மரபியல், வானியல், அப்புறம் புவியியல். இத வச்சு உண்மையான காலவரிசை என்னன்னு கண்டுபிடிக்க போறோம்.
சரி, நம்மளோட விசாரணை இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் நாம படிச்ச பாடப்புத்தக வரலாறு, இன்னொரு பக்கம் அந்த வரலாற்றையே கேள்வி கேட்கிற மாதிரி மலை போல குவிஞ்சிருக்கிற அறிவியல் ஆதாரங்கள்.
நம்ம வாதத்தை நிரூபிக்க நாம 3 தனித்தனியான அறிவியல் கடிகாரங்களை பயன்படுத்த போறோம். ஆமா, கடிகாரங்கள் தான். மரபியல் கடிகாரம், வானியல் கடிகாரம், அப்புறம் புவியியல் கடிகாரம். இது ஒவ்வொன்னும் நம்மள காலத்துல ரொம்ப ரொம்ப பின்னாடி கூட்டிட்டு போக போகுது.
சரி, வாங்க நம்ம முதல் கடிகாரத்தை பாப்போம். இந்த ஆதாரம் வேற எங்கேயும் இல்ல, நம்ம எல்லாருடைய உடம்புக்குள்ளேயும் இருக்கு. நம்மளோட DNA தான் அது. சரி, நம்ம படிச்ச வரலாற்றுக்கு எதிரா அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா?
ஜெனடிக் ஸ்டடீஸ் எல்லாம் ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. அதாவது கிமு 1500ல வெளியிலிருந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து படையெடுத்ததுக்கான எந்த ஒரு மரபணு அடையாளமும் இந்திய மக்கள் கிட்ட இல்லவே இல்ல. சொல்லப்போனா இந்திய மக்கள் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் நல்லா கலந்துட்டாங்க. இவங்கள ஆரியர், திராவிடர், வட இந்தியர், தென்னிந்தியர்னு மரபணு ரீதியா பிரிக்கவே முடியாது. ஆப்பிரிக்காவுக்கு அடுத்து உலகத்திலே அதிக மரபணு பன்முகத்தன்மை இங்கதான் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம பல்லாயிரம் வருஷமா இந்த மண்ணுலயே வேரூண்டி இருக்கோம்னு அர்த்தம்.
அடுத்து நம்ம பார்க்க போற ரெண்டாவது கடிகாரம் வானத்துல இருக்கு. ஆமா, நட்சத்திரங்கள் தான். நம்மளோட பழங்கால வேத நூல்கள் வெறும் சாமி பாட்டுங்க மட்டும் இல்ல, அதுல ரொம்ப துல்லியமான வானியல் குறிப்புகள் இருக்கு. ஒரு டைரி மாதிரி. அந்த குறிப்புகளை வச்சு அந்த நூல்கள் எப்போ எழுதப்பட்டிருக்கும்னு நம்மால கண்டுபிடிக்க முடியும். சுவாரஸ்யமா இருக்குல்ல?
பாருங்க, வேத காலத்து ரிஷிகள் வெறும் பிரார்த்தனை மட்டும் பண்ணல, அவங்க வானத்தையே ஒரு பெரிய கடிகாரமா பாத்திருக்காங்க. நம்ம பூமி இருக்குல்ல, அது ஒரு பம்பரம் மாதிரி லேசா தள்ளாடி சுத்தும். அப்போ நட்சத்திரங்களோட நிலையும் காலப்போக்குல மாறும். இந்த மாற்றத்தை அவங்க ரொம்ப துல்லியமா கவனிச்சு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரை வச்சு அந்த நட்சத்திர அமைப்பு வானத்துல எப்போ தெரிஞ்சதுன்னு நம்மால கரெக்டா கணிக்க முடியும்.
இப்போ நீங்க பாக்குற இந்த ஒவ்வொரு குறிப்புமே வேத நூல்கள்ல இருந்து எடுத்த வானியல் நிகழ்வுதான். இதுல ஒன்னொன்னேயும் நம்ம பின்னோக்கி கணக்கு போட்டு பார்த்தா அது நம்மள பல ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கூட்டிட்டு போகுது. சிலது 10,000 வருஷம் வரைக்கும் கூட போகுது. அப்ப யோசிச்சு பாருங்க, கிமு 1500ங்கிற அந்த கணக்கு என்ன ஆகுறது? அது மொத்தமா உடைஞ்சு போகுது இல்லையா? சரி, வாங்க இப்ப நம்மளோட மூணாவது கடிகாரத்தை பாப்போம். இந்த கடிகாரம் காலத்தாலையும் கடலுக்குள்ளையும் புதைஞ்சு போன சில நிஜமான ஆதாரங்களை நமக்கு காட்டப்போகுது. ஆமா, இது பூமி நமக்கு சொல்ற கதை.
ரிக்வேதம் சரஸ்வதின்னு ஒரு பெரிய நதிய பத்தி சொல்லுது. இமயமலையில ஆரம்பிச்சு கடல்ல கலக்கிற ஒரு பெரிய நதி. ஆனா ஜியாலஜி என்ன சொல்லுதுன்னா, அந்த நதி கிமு 1900லயே வத்தி போச்சுன்னு சொல்லுது. அப்போ அந்த நதிய பத்தி பாடின ரிக்வேதம் அதுக்கு முன்னாடியே எழுதப்பட்டிருக்கணும் இல்லைனா? அதே மாதிரிதான் மகாபாரதத்துல சொல்ற துவாரகா நகரம், அதோட மிச்சங்கள் குஜராத் கடற்கரையில கடலுக்கடியில கிடைச்சிருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லுது? நம்ம புராணங்கள்ல இருக்கிறது வெறும் கதைகள் இல்ல, அது நிஜமான வரலாறுன்னு சொல்லுது.
ஆக மரபியல், வானியல், புவியியல் இந்த மூணு கடிகாரங்களுமே ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லுது. இந்திய நாகரிகம் நாம நினைச்சதை விட பல்லாயிரம் வருஷம் பழமையானது. ஆனா இந்த கண்டுபிடிப்போட உண்மையான முக்கியத்துவம் வெறும் வருஷக்கணக்குல இல்ல, நம்ம முன்னோர்கள் இந்த உலகத்தையே எப்படி பார்த்தாங்க, எப்படி புரிஞ்சுக்கிட்டாமங்கிறதுல தான் இருக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசம் வருது. இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியற உலகத்தை மட்டும், அதாவது பொருட்கள், ஆற்றல், இதையெல்லாம் பத்தி மட்டும்தான் ஆராயுது. ஆனா இதையெல்லாம் பாக்குற நம்மள, அதாவது நம்மளோட உணர்வை அது கணக்குலயே எடுத்துக்கிறதே இல்ல. ஆனா வேதகால அறிவியல் அப்படி இல்ல. அது அறிபவர், அறியப்படும் பொருள், அப்புறம் அறியும் செயல்முறை, இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான பார்வைய கொடுக்குது.
நவீன இயற்பியல் பல வருஷ ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கு. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா சக்திகளும் எல்லா பொருட்களும் ஒரே ஒரு மூலத்திலிருந்து தான் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய கடல்ல இருந்து வர்ற அலைகள் மாதிரி. அந்த மூலத்தை அவங்க யூனிஃபைட் ஃபீல்டு, அதாவது ஒருங்கிணைந்த புலம்னு சொல்றாங்க.
இந்த ஒருங்கிணைந்த புலத்தை தெரிஞ்சுக்க ரெண்டு வழி இருக்கு. மாடர்ன் சயின்ஸ் என்ன பண்ணுது? அணுக்களை ஒன்னோட ஒண்ணு பயங்கர வேகத்துல மோத விட்டு வெளியில தேடுது. இது ரொம்பவே செலவு பிடிக்கிற சிக்கலான ஒரு வழி. ஆனா நம்ம வேதகால ரிஷிகள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? தியானம், யோகா மாதிரி உள்நோக்கி பயணம் செஞ்சு அந்த புலத்தை நேரடியாவே அனுபவிச்சாங்க.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு மரத்தை எடுத்துக்கோங்க. மாடர்ன் சயின்ஸ் அந்த மரத்தோட இலைகள், கிளைகள், அதாவது இயற்கையோட தனித்தனி விதிகளை பத்தி படிக்குது. ஆனா வேதகால அறிவியல் அந்த மரம் முழுசா வளரத்துக்கு காரணமா இருக்கிற வேற, அதாவது அந்த ஒருங்கிணைந்த புலமான பிரம்மம் அல்லது தூய உணர்வை பத்தி ஆராயுது.
சிம்பிளா சொல்லப்போனா மேற்கத்திய அறிவியல் படைப்பை ஆராயுது, ஆனா வேத அறிவியல் படைத்தவரையே ஆராயுது. இதுதான் வித்தியாசம்.
சரி, இப்ப நம்ம பார்த்த இந்த ஆதாரங்களெல்லாம் ஒன்னா சேர்த்து பாப்போம். இப்படி நம்ம மீட்டெடுத்த இந்த அறிவு இன்னைக்கு நமக்கு எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்போ விஷயம் என்னன்னா, நாம வெறும் 15,000 வருஷ வரலாற்றை மட்டும் திரும்ப எடுக்கல, அதையும் தாண்டி பொருளையும் ஆன்மாவையும் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு உயர்ந்த அறிவியல் முறையே நாம மீட்டெடுக்கிறோம்.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்கானது. நாம வெறும் தொலைஞ்சு போன வருஷங்களை மட்டும்தான் நம்ம வரலாற்றுல சேர்க்கிறோமா, இல்ல இந்த பிரபஞ்சத்தையும் நம்மளையுமே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முழுமையான வழியே திரும்ப கண்டுபிடிக்கிறோமா?
இந்த மாதிரி உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற பயணம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பாடப்புத்தகங்கள் சொல்ல தயங்குற இந்த ஆராய்ச்சிகளுக்கு நீங்களும் உதவ நினைச்சா எங்களுடைய இந்த முயற்சிக்கு ஆதரவு கொடுங்க.